வணக்கம், நான் கேஜி மேக்கிங் தமிழ் மாடசாமி பேசுகிறேன். புறா கூடு ஒரு பெரிய கூடு இப்படி செஞ்சுருக்கேன். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி சின்ன கூடு போட்டிருக்கேன். 9 தட்டு வச்சு செஞ்சுருக்கேன். இது வந்து 12 அறை வச்சு செஞ்சுருக்கேன். இது வந்து பெரிய கூடு. இது வந்து நெய்வேலிக்கு போகுது. இது இன்னைக்கு தான் செஞ்சு முடிச்சிருக்கேன். இது வந்து பார்சல் சைஸில் போட்டுருவோம். இது வந்து இதோட அகலம், உயரம், நீளத்தை பற்றி உங்களுக்கு சொல்லுவேன். இந்த பாருங்க, ஒரு சின்ன கதவு ஒன்று போட்டிருக்கேன். சின்ன கதவு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய கதவு. இதை பார்த்துடுங்க. 9 இன்ச்சு உயரம், 10 இன்ச்சு அகலம், 10 இன்ச்சு அகலம், 10 இன்ச்சு நீளம், 10க்கு 10 போட்டு 9 இன்ச்சு உயரம் வச்சிருப்பேன். அப்படியே ஒரு 11 அறை இருக்கும் மொத்தத்தில். இந்த முட்டை முட்டை இந்த தடுப்புக்கெல்லாம் அந்த ரீப்பர் அடிச்சிட்டு இருப்பேன். இதெல்லாம் வந்து முட்டை விழாமல் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு தடுப்பு அடிச்சிட்டு இருப்பேன். மேலே 2 அறை இருக்கும். அதில் மொத்தம் 11 அறை இருக்கும் இதில். இது நீளம் அகலத்தை பற்றி இப்போ நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லுதேன். உங்கள்கிட்ட இந்த பெரிய வாசல் இப்படி போட்டிருப்பேன் இது வந்து. அதுக்கப்புறம் இந்த சின்ன வாசல். இதோட அகலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டாக 32 இன்ச்சு, 2.5 அடி வரும். மொத்தம் 32 இன்ச்சு, 10 இன்ச்சு 10 இன்ச்சு வச்சிருந்தாலும் 32 இன்ச்சு வச்சிருப்பேன். இதோட உயரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டாக நான் 4 அடி, 4 அடி 2 இன்ச்சு இருக்குது. 4 அடி 2 இன்ச்சு. இதோட அகலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2.25 அடி வரும் மொத்தத்தில். கூடோட இது வந்து கரெக்டாக 2 அடி தான் இருக்கும். இது எனக்கு ஆர்டர். இது வந்து எனக்கு வந்து இந்த நெய்வேலியிலேருந்து எனக்கு ஒரு ஆர்டர் ஒரு ஆள் கொடுத்தாங்க. அதை செஞ்சு இன்னைக்கு தான் முடிச்சிருக்கேன். இது இன்னைக்கு வந்து நேராக பார்சல் சைஸில் ஒன்று போட்டு வைப்போம். இப்போ போட்டால் அவங்க பார்சல் சைஸில் நேராக நெய்வேலிக்கு போய் இறங்கிடும், அவங்க எடுத்துக்கிடுவாங்க. இது இப்போ அங்கே இப்போ தான் அவங்க கொண்டு போக போகிறேன். சுற்றி பார்த்துக்கிடுங்க. பலகை எல்லாமே நல்லா நெருக்கமாக எடுத்துகிட்டு இருப்பேன். நல்லா நல்லா இருக்கும். பார்த்துடுங்க, கூடு நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நான் கோழி கூடு, புறா கூடு, லவ் பேர்ட்ஸ் கூடு, எல்லா கூடுமே நான் செய்வேன். நிறைய நான் வந்து என்னோட யூடியூப்ல நான் நிறைய எல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து இப்போ பெரிய கூடு இன்னைக்கு போட்டிருக்கு செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, நான் எந்த ஊரில் இருந்தாலும் எனக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு செஞ்சு நான் உங்களுக்கு பார்சல் சைஸில் உங்களுக்கு போட்டு விடுவேன். என் பேர் மாடசாமி. நான் இருக்கிறது வந்து திருநெல்வேலி பாளையங்கோட்டை. என் ஃபோன் நம்பர் வந்து 9940769875. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் எங்கேருந்து பண்ணாலும் நான் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு செஞ்சு உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு வரவேற்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.